உனக்காக காத்திருக்கிறேன். மலரின் ஊடலில் மண்ணாய் இன்று, வெறுப்பின் உடலில் தீயை தின்று, மாலையின் சாயலில் நிழலாய் நின்று, நினைவின் நதியில் நான் மூழ்க, நீ எங்கே எனும் கேள்வி நெஞ்சில் ஒலிக்கிறது. காத்திருக்கிறேன், நீ வராமல் போக முடியாது. காரணம் இக்கவிதையின் இறுதி வரி. முதல் இரு பத்திகளை மதிக்காமல், விரல் பல கவிதைகளை எழுதாமல் இருந்தாலும் என் இதயம் இருக்காது என்னிடம். வரமாட்டாய் நீ என புரிந்தாலும், வானம் நீளமென தெரிந்தாலும், கண்கள் தேடி அலைகின்றன, நட்சத்திரங்களெல்லாம் உன் பெயரை எழுதி வைக்கின்றன, நாளெல்லாம் உன் உயிரை தேடி அலைகின்றன. அமைதியின் இரவுகள் நீள்கிறது, உன் குரல் எனக்கு இசையாய் இருக்கிறது, மூச்சின் முதலும் உன் பாதம் தேடுகிறது. தனிமை ஒரு கீதமென உன் பெயரை தாளமிடுகிறது, இனிமை ஒரு கானலென என் பெயரை எரித்து விடுகிறது. மரணத்தை மீறும் காதல் ஒன்று, இதயத்தில் ஊறும் நேசம் என்று நேர்மையில் வேரூன்றி நினைவுகளை பூத்து கொண்டிருக்கிறது. எத்தனை காலம் கழிந்தாலும் உன்னை தேடும் எதிர்பார்ப்பு எள்ளளவும் மங்குவதில்லை, ஏமாற்றங்கள் ஏங்குவதில்லை. காணத் தவிக்கும் கண்களும் பேசத் துடிக்கும் இதழ்களும் ஸ்பரிசம் கோரும் விரல்களும் உன்னை சுமக்கும் இதயமும் என்றும் உனக்காக காத்திருக்கும். இல்லையெனில் கல்லறையில் பூத்திருக்கும். ஏனெனில் என்றேனும் ஒரு நாள் நீயும் அங்கே வந்துதானே தீர வேண்டும்.